மணியத்தின் அன்பான வணக்கம். குட்டி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு கதையா பாட்டா என்ன வேணும் உங்களுக்கு? நான் பாட்டோட வந்திருக்கேன். பாடலாமா? தயாரா இருக்கீங்களா பாட்டு பாடுறதுக்கு? எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், சரியா?
நான் பாட்டு நானும் பாட்டு பாட வரமா?
பாட்டு பாட வரியா? சரி, தலை சீவிட்டு வாங்க போய். மகிழும் பாட்டு பாட வரலாமா? சேர்ந்து பாடுவோம் நம்ம. இந்த பாட்டு யார் எழுதுனாங்கன்னு அதுக்குள்ள சொல்லிடுறேன். யார் எழுதுனாங்க தெரியுமா? வனியத்தை தான் எழுதுனேன். புத்தகமா வரப்போகுது நிறைய பாட்டு, அதுல இருந்து ஒரு பாட்டு தான் இப்போ உங்களுக்காக பாட போறோம். கூட சேர்ந்து பாடுங்க. பாடலாமா? என்ன பாட்டு பாட போறோம் தெரியுமா மகிழ்?
தெரியாது.
நான் பாட்டெல்லாம் எழுதுறேன், புத்தகத்துல எழுத போகும்போது எதை பத்தி பாட்டு வேணும்னு உன்னை கேட்டேன்ல?
ஆமா.
நீ என்ன சொன்ன?
யானை பத்தி சொன்ன.
யானை பத்தி சொன்னியா? யானை பத்தி எழுதுன்னு அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாடணுமா? அந்த பாட்டு தான் இப்ப எல்லாம் மொத்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பாடி காமிக்க போறோம். பாடலாமா? தயாரா? யானை பிடி. என்னாச்சு? யானை எடுத்துட்டு வரீங்களா? எங்க வச்சுக்கிறது? இங்க வச்சுக்கலாம். யானை இங்க இருக்கட்டும். பாடலாமா? உனக்கு தெரியுமா? கூட சேர்ந்து பாடுவியா? சரி. யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? பெரிய காது கொண்டு விசிறி வீசும் செண்டு, யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? பெரிய காது கொண்டு விசிறி வீசும் செண்டு, யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? கண்கள் கோலி கொண்டு கவர்ந்திழுக்கும் வண்டு, கண்கள் கோலி கொண்டு கவர்ந்திழுக்கும் வண்டு, யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? சின்னஞ்சிறிய வாலு பெரிய பெரிய காலு, யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? சின்னஞ்சிறிய வாலு பெரிய பெரிய காலு, யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? குண்டு குண்டு வயிறு இன்னொரு பேரு களிறு, குண்டு குண்டு வயிறு இன்னொரு பேரு களிறு, யானை பிடிக்குமா உனக்கு? யானை பிடிக்குமா? மலை போன்ற உருவம் மனதில் சிறு குழந்தை, மலை போன்ற உருவம் மனசில் சிறு குழந்தை. யானை பிடிக்குமா உனக்கு யானை பிடிக்குமா? இதுதானே யானை, அன்பு செய்வோம் அதனை. இதுதானே யானை, அன்பு செய்வோம் அதனை. யானை பிடிக்குமா உனக்கு யானை பிடிக்குமா? சரி, நான் ஒரு தடவை முழுசா பாடிட்டுமா? கேக்குறீங்களா? சரி, ஓகே. ஃபுல்லா முழுசா பாடிடுவோம். யானை பிடிக்குமா உனக்கு யானை பிடிக்குமா? பெரிய காது கொண்டு விசிறி வீசும் செண்டு, கண்கள் கோலி கொண்டு கவர்ந்து இழுக்கும் வண்டு, சின்னஞ்சிறிய வாலு பெரிய பெரிய காலு, குண்டு குண்டு வயிறு, இன்னொரு பேரு களிறு, மலை போன்ற உருவம், மனதில் சிறு குழந்தை. இதுதானே யானை, அன்பு செய்வோம் அதனை. யானை பிடிக்குமா உனக்கு யானை பிடிக்குமா? முடிஞ்சு. நல்லா இருந்துச்சா பாட்டு? குட்டீஸ் கூட சேர்ந்து பாடுனீங்களா? இன்னும் நிறைய பாடல்களோட கதைகளோட வனியத்தை வரேன்.